Hi friends, உங்களை யாவரும் இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஜூலைல கர்த்தர் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை தருவார். ஆமென்.
Amen.
எங்கெல்லாம் நீங்க அலக்களிப்ப இந்த ஆறு மாசமா இல்ல அநேக வருஷமா நீங்க அனுபவிச்சு கொண்டு இருந்தீங்களோ, இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். ஆமென்.
Amen.
Comment பண்ணுங்க, month of rest, month of rest.
Month of rest. Month of rest.
இந்த மாசத்தின் வாக்குத்தத்தம் லேவியராகமம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்கள், அது உங்களுக்கு வாக்குத்தத்தமாக கர்த்தர் தருகிறார். ஆமென்.
Amen. Amen.
So அதே மாதிரி இந்த மாசத்துடைய நம்ம தியானத்துக்காக வாசிக்கிற புஸ்தகம் லேவியராக புஸ்தகம். சோ ரெண்டுமே ஒரே புஸ்தகத்தை தான் இருக்கு.
Yes.
ஆமென்.
Amen. Amen.
So நல்ல தேவனுடைய வார்த்தையில பலப்படுங்க. நவ் நீங்க எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. உங்களுக்கு அது நிச்சயமா ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் சொல்றார், என் நாமத்து நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீரை கொடுத்தாலும் பலனை அடையாமல் போவதே இல்லை.
ஒரு கலசம்.
இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை பலப்படுத்த போறார். ஆமென்.
Amen. Amen.
Now let's go to the word of God.
நம்ம வாக்குத்தத்த வசனத்தோடு இந்த ஃபெய்த் கிளினிக்க நம்ம ஆரம்பிப்போம். இந்த July மாசத்துல கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு உடன்படிக்கை வார்த்தை என்னன்னா, லேவியர் ஆகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம்.
Amen.
நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்களுக்கு ஏழாம் மாதம் முதலாம் தேதி எக்கால சத்தத்தால் ஞாபக குறியாக கொண்டாடுகிற பண்டிகை என்கிற சபை கூடும் பரிசுத்த ஓய்வு நாளாய் இருப்பதாக. ஓய்வு நாள் என்று சொல்லும் பொழுது வேதம் சொல்லுகிறது ரெஸ்ட்.
Amen. Yes.
ஆமென். சோ இந்த வருஷத்துல இந்த மாதம் எஸ்பெஷலி இந்த செவன்த் மந்த்ல கர்த்தர் ஒரு மிகப்பெரிய ரெஸ்ட் உங்க வாழ்க்கையில கொடுக்க போகிறார்.
Amen.
ஆமென். யாக்கோபுடைய வாழ்க்கையில கூட பாஸ்டர் ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு பெரிய ரெஸ்ட கொடுத்தாரு ஆண்டவர்.
Amen.
நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் ஏசா தான் கஷ்டப்பட்டு போய் வேட்டையாடி கொண்டு வந்தார். ஆனா யாக்கோபு என்ன பண்றாருன்னா, வேதம் சொல்லுகிறது பாருங்க, என்னெல்லாம் யாக்கோபுடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்தாரோ உங்க வாழ்க்கையில அது நிறைவேறும். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, ஒரு ரெஸ்ட் உண்டாகும்.
ஒரு இளைப்பாறுதல் உண்டாகும்.
என் மைண்ட்ல ஒரு ரெஸ்ட் உண்டாகும்.
என் மைண்டில் ஒரு ரெஸ்ட் உண்டாகும்.
Rest in my business, rest in my family, rest in everything I do.
என்னோட வியாபாரத்தில் ஒரு இளைப்பாறுதல், என் குடும்பத்தில் ஒரு இளைப்பாறுதல். எதெல்லாம் நான் செய்கிறேனோ எல்லாத்திலையும் கர்த்தர் எனக்கு இளைப்பாறுதலை தருவார்.
ஆமாங்க, இளைப்பாறுதல் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இளைப்பாறுதல் இல்ல, சுற்றி திரியிறோம், இங்க ஓடுறோம், அங்க ஓடுறோம், இந்த மனுஷனை போய் பார்த்தா வருமா, இந்த மனுஷனை போய் பார்த்தா வருமா, நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமென்.
ஆனா கர்த்தர் சொல்றார், மகனே, இந்த மாதத்துல இந்த செவன்த் மந்த்ல உனக்கு ஒரு இளைப்பாறுதலை நான் கொடுக்க போகிறேன்.
ஆமென்.
Going to receive the anointing of rest.
இயேசுவின் நாமத்தில். Jesus.
Amen. இங்க பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி ஏழாவது வசனம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, ஆகையால் நீ உன் ஆயுத ஆயுதங்களாகிய உன் அம்பரா துணியையும் உன் வில்லையும் எடுத்துக்கொண்டு வனத்துக்கு போய் எனக்காய் வேட்டையாடி. யாருன்னா ஈசாக்கு மரிக்கிற நேரம் வந்துருச்சு. இப்போ முதல் பையனாகிய ஏசாவை பிளஸ் பண்ணணும். இப்போ என்ன நடக்குது, ஈசாக்கு வந்து ஏசாவை கூப்பிட்டு சொல்றாரு, ஃபர்ஸ்ட் பையனை கூப்பிட்டு சொல்றாரு, நீ போய் எனக்காக வேட்டையாடி நல்ல ருசியுள்ள பதார்த்தத்தை கொண்டு வான்றாரு. இங்க என்ன நடக்குதுன்னா, இந்த ஏசா வெளியே போறாரு. என்ன பண்றதுக்குங்க? வேட்டையாடி ருசியுள்ள பதார்த்தத்தை சமைச்சிட்டு வரணும்னு அவங்க அப்பாக்காக வெளியே போறாரு. அப்போ ஒரு காரியம் நடக்குது. ஐந்தாவது வசனம், ஈசாக்கு தன் குமாரனாகிய ஏசாவோட பேசுகையில் ரெபேக்காள் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஏசா வேட்டையாடி கொண்டு வரும்படி வனத்துக்கு போயிருந்தான். அப்ப ரெபேக்காள் அதை கேட்கிறாங்க. பாஸ்டர், ரெபேக்கா என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா to bind, to tie up. Amen. அப்போ என்ன நடக்குது? ரெபேக்காளுக்கு என்ன ஆசைனா யாக்கோபுக்கு இந்த ஆசீர்வாதம் போகணும்னு. இன்னைக்கு உங்க மேல கூடங்க, நம்ம பாவிகளா இருக்கலாம், நம்ம துரோகிகளா இருக்கலாம், நம்ம நம்ம குடும்பத்துல நம்ம வந்து ஒண்ணுமே இல்லாத ஆட்கள் நிலைமையில இருக்கலாம். ஆனா ஆசீர்வாதம் என்னமோ கர்த்தர் உங்களை தான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார், உங்களை தான் உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார்.
Amen.
நல்லா படித்தவர்கள் இருக்கலாம், ஆனாலும் கர்த்தர் ஒண்ணுமே தெரியாத உங்களை தான் உயர்த்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
Amen. Amen.
இந்த மாசம் கர்த்தர் உன்னை உபயோகப்படுத்துகிற மாதமாய் இருக்க போகிறது.
Hallelujah.
இங்க ரெபேக்காள் அதை கேட்டுக்கொண்டிருந்தாள். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுடைய ஜெபம், உங்களுடைய விண்ணப்பம், நீங்கள் விரும்ப இருதயத்துல அப்படி ஏக்கத்தோடு இருப்பீங்க பாருங்க. இந்த ஏக்கங்கள், டிசையர்ஸ், ஆசைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
Amen.
ஆமென். உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், என்ன பண்றது, யார்கிட்ட சொல்லலாம், எப்படி சொல்றது, எப்படி இந்த ஆசை நமக்கு நடக்கும், இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு நீங்க கனவு கண்டுகிட்டு இருக்கீங்கல்ல. இந்த ஏழாவது மாசம் ரெபேக்காலை போல இயேசு கிறிஸ்து ரெபேக்காளுடைய இடத்துல இருந்து உன் ஜெபத்தையும் உன் வேண்டுதலையும் உங்க ஆசைகளையும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நான் சொல்றேன், உனக்காய் அவர் நிறைவேற்றுவார். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, எனக்காக அவர் செய்திருக்கிறார்.
எனக்காக அவர் செய்திருக்கிறார்.
வேதம் சொல்லுகிறது, உங்களோட உங்களை சில ஆசீர்வாதத்தோட கர்த்தர் டை அப் பண்ண போறாரு.
ஜீசஸ்.
ஆமென். சொல்லுங்க, God is going to tie me up with blessings.
தேவன் ஆசீர்வாதங்களோட என்னை கட்டப் போகிறார்.
ஆமா, tie me up with blessing.
ஆசீர்வாதத்தோட கட்டுவாராக.
ஆமென். இந்த காலை வேளையில பிரியமானவர்களே, இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக முதல் ஆசீர்வாதம் என்னன்னா, கர்த்தர் உங்களை ஆசீர்வாதத்தோட கட்ட போகிறாரு.
ஆமென்.
இனிமே யாரு நினைச்சாலும் அந்த கயிறை பிடுங்க முடியாது. ஏன்னா கட்ட போறது உங்களையும் என்னையும் படைத்த அப்பா.
ஜீசஸ் நேம். ஆமென்.
ஆமென். சோ ஃபர்ஸ்ட் பிளெஸிங் இந்த ஏழாவது மாதம் இந்த ரெஸ்ட்ல இருந்து நீங்க வாங்க போறது என்னன்னா, சில ஆசீர்வாதத்துல கர்த்தர் உங்களை கொண்டு போய் கட்ட போகிறாரு, Find பண்ண போகிறார்.
இயேசுவின் நாமத்தில். Yeah.
நீங்களும் ஆசீர்வாதமும் ஒன்றோடு ஒன்று இணைய போகிறீர்கள்.
Amen.
இரண்டாவது பிரியமானவர்களே, ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனம், ஆகையால் என் மகனே, என் சொல்லை கேட்டு நான் உனக்கு கற்பிக்கிறபடி செய். சோ இந்த ரெஸ்ட்ல நீங்க சில நன்மைகளை உங்க வாழ்க்கையில பார்த்து கொண்டே இருக்கணும்னா சீக்ரெட் என்ன தெரியுமாங்க? அவர் சொல்றத மட்டும் செஞ்சா போதும்.
Amen.
எந்த மனுஷன் சொல்றதும் இல்ல, நீங்க திங்க் பண்றது இல்ல, இல்ல நீங்களா யோசிச்சு ஒரு ஐடியாவை கொண்டு வரது அல்ல. அவர் என்ன சொல்றாரோ அதை மாத்திரம் செய்தீங்கன்னா போதுங்க.
Yes.
எங்கிருந்து பிளெஸிங் வருதுன்னு தெரியாது. கூரைய பிச்சுட்டு கர்த்தர் கொண்டு வந்து கொடுப்பார்.
Jesus name.
சோ இந்த மாசம் உங்களுக்கு மேலாக இளைப்பாறுதல் என்ற அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் கட்டவிழ்க்கிறோம்.
இரண்டு பேரும் சேர்ந்து இந்த ஜூலை மாதம் எங்க ஃபெய்த் கிளினிக் சொந்தங்களுக்கு இளைப்பாறுதலின் மாதமாய் இருப்பதாக என்று பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினால நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்.
Jesus. ஆமென் இயேசுவின் நாமம்.
ஆமென். அடுத்ததாக பிரியமானவர்களே, சோ முதல் காரியம் உங்களை பிளெஸிங்கோட டை அப் பண்ண போறாரு. ரெண்டாவது, கர்த்தர் சில காரியங்களை உங்களுக்கு இந்த மாதம் சொல்லி கொடுக்க போகிறாரு. மூன்றாவது, ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, அதற்கு யாக்கோபு தன் தாயாகிய ரெபெக்காளை நோக்கி, என் சகோதரனாகிய ஏசா ரோமம் மிகுந்தவன், நான் ரோமம் இல்லாதவன், எப்படி தகப்பன் என்ன நம்புவாருமா, நான் போனா என்ன சபிச்சிருவாரோ அப்படின்னு யாக்கோபு சொல்லும் போது ரெபெக்காள் சொல்லுவாங்க, வெள்ளாட்டு குட்டியோட தோலை எடுத்து உன் மேல நீ போட்டுக்கோப்பா. ஆமென். பிரியமானவர்களே, இந்த மாதம் ஒருவேளை டெவில், ஒருவேளை பிசாசு உங்களை அழிக்கணும்னு நினைச்சானா, உங்களை கீழே கொண்டு போகணும்னு நினைச்சானா, உங்களை பார்க்க மாட்டான். உங்க மேல போடப்பட்டிருக்கிற வெள்ளாட்டு குட்டி, அதாவது இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தை பார்க்க போகிறான். உனக்கு மேல இனிமே ஒரு வாசனை வருங்க.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, ஈசாக்கு அந்த யாக்கோபை அரவணைத்து மோந்து பார்க்கும் பொழுது அவர் சொல்லுவாரு, வயல்வெளியில மேய்கிற அந்த ஆட்டுக்குட்டியோட ஸ்மெல் வருதுப்பா, வயல் புல்லோட ஸ்மெல் வருதுப்பான்குவாரு. என்ன தெரியுமாங்க அர்த்தம்? உனக்கு மேலாக கிறிஸ்துவின் ரத்தம் இருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, கர்த்தர் உன்னை நறுமணமாய் மாற்ற போகிறார், உன்னை வெளிச்சமாய் மாற்ற போகிறார்.
ஆமென். ஆமென்.
உங்களுக்கு மாத்திரம் இல்லைங்க, உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கே நீங்க நறுமணமாய் இருக்க போகிறீர்கள்.
ஆமென் இயேசுவின் நாமத்தினால்.
சுற்றி இருக்கிறவர்களுக்கு நீங்க தான் லைட்டா இருக்க போகிறீங்க.
ஆமென்.
நீங்க டார்க்னஸ்ல ஒளி கொடுக்கிற வெளிச்சமாய் கர்த்தர் இந்த மாதம் உங்களை மாற்ற போகிறார்.
ஜீசஸ்.
பாருங்க, ரெஸ்ட்ல இருந்து, அதாவது இளைப்பாறுதல்ல இருக்கும் பொழுது இத்தனை காரியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார் இல்ல பாஸ்டர்?
ஆமென்.
அடுத்தது வேதம் சொல்லுகிறது, பதினாலாவது வசனம், அவன் போய் அவைகளை பிடித்து தன் தாயினிடத்தில் கொண்டு வந்தான். அவனுடைய தாய் அவன் தகப்பனுக்கு பிரியமானபடி ருசியுள்ள பதார்த்தங்களை சமைத்தாள். இங்க என்ன விஷயம்னா, ஏசா வனத்துக்கு போய் வேட்டையாடுவதற்கு இங்க அங்க அலையிறாரு. ஆனா யாக்கோபு, வேதம் சொல்லுகிறது, ரெபேக்காள் சொல்லுவாங்க, நம்மளுடைய ஆட்டு மந்தையில போய் ரெண்டு வெள்ளாட்டு குட்டியை எடுத்துட்டு வாப்பான்குவாரு. அவன் அலையிறாரு, திரியிறாரு. யாருங்க? ஏசா. ஆனா அபிஷேகம் பண்ணப்பட்டவன், தேர்ந்தெடுக்கப்பட்டவனுக்கு ஆல்ரெடி ப்ரிப்பேர்டு பிளெஸ்ஸிங்க கர்த்தர் வைத்திருந்தார்.
வரும்.
ஆமென்.
ஆமென்.
யாக்கோபு எங்கேயும் போய் தேடல, யாக்கோபு எந்த வனத்துக்கும் போய் வேட்டையாடல. போறாரு, அவருடைய மந்தையிலேயே ரெண்டு ஆடு இருந்துச்சு, எடுத்துட்டு வந்தாரு. எடுத்துட்டு வர்றது மட்டும்தான் யாக்கோபுடைய வேலை, சமைக்கிறது ரெபேக்காளுடைய வேலை.
ஆமென் இயேசுவின் நாமத்தினால்.
இந்த மாதம் கர்த்தர் அதை தாங்க செய்ய போகிறாரு. உனக்காக கர்த்தர் prepared blessing for prepared people கர்த்தர் வைத்திருக்கிறார்.
ஜீசஸ், ஜீசஸ்.
ஆமென். சொல்லுங்க, prepared blessing for prepared people.
ஆயத்தமாக்கப்பட்ட ஆசீர்வாதம் ஆயத்தமான ஜனங்களுக்கு.
இந்த மாசங்க நீங்க தேட வேண்டாம், உங்களை தேடி வரும். இந்த மாசம் நீங்க ஓட வேண்டாம், உங்களை தேடி ஓடி வரும்.
ஆமென்.
இந்த மாசம் நடக்காதுன்னு யோசிக்க வேண்டாம், உங்களுக்கு வேணுங்கிறத கர்த்தர் செய்து முடிப்பார்.
ஆமென். ஆமென்
ஆமென்.
சோ இந்த மாசம் தேர்ட்டி ஒன் டேஸ் எப்படி இருக்க பொழுது, எப்படி செய்ய போறேன், எப்படி கட்ட போறேன் கத்துக்கொள்ளுங்க.
இயேசுவின் நாமத்தில்.
வேதம் சொல்லுகிறது, அவர் சொன்னதை இவங்க செய்தாங்க. வேதம் சொல்லுகிறது ரெபேக்காலே எல்லாம் செய்து கொடுத்தாங்களாம்.
ஆமென்.
சோ பிரிப்பேர்டு பிளெஸிங்க கர்த்தர் இந்த மாதம் தயாரிச்சு வச்சிருக்கிறாருங்க. சொல்லுங்க, நான் அதை எடுத்துக்கொள்கிறேன், நான் அதை எடுத்துக்கொள்கிறேன்.
நான் அதை எடுத்துக்கொள்கிறேன், நான் அதை எடுத்துக்கொள்கிறேன்.
கர்த்தர் பிரிப்பேர் பண்ண வச்சிருக்கிறத நான் எடுத்துக்கொள்கிறேன்.
கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்ததை நான் எடுத்துக்கொள்கிறேன்.
ஆமா, இதுல எவ்வளவு பெரிய நன்மை இருக்குன்னா, இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட உயிர் தெழுந்ததுக்கு பிற்பாடு பாஸ்டர், அதுக்கு முன்னாடி பேதுரு போய் மீனை பிடிச்சு மீனை வித்தாரு. ஆனா அதற்கு பிற்பாடு வேதம் சொல்லுகிறது, அந்த அந்த அக்கறையில அந்த கரையில இயேசு கிறிஸ்து மீனை வாட்டி வறுத்து சமைச்சு வச்சு அவர்களுக்கு கொடுத்தாராம்.
வச்சு
ஆமென். So prepared blessing for prepared people. இந்த முப்பத்தோரு மாதம் கர்த்தர் நிர்ணயம் பண்ண, அவர் பிரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறது உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது.
எஸ் ஜீசஸ்.
எது நடக்கும்னு யோசிக்காதீங்க. நீங்க நினைக்கிறத விட ஆயிரம் மடங்கு பெஸ்டா தான் அப்பா செய்வார். ஆமென்.
ஆமென் இயேசுவின் நாமத்தில்.
நீங்க கண்ணீர் வடிக்கணும், நீங்க வேதனையில இருக்கணும், நீங்க கடன்ல இருக்கணும், நீங்க ஒண்ணுமில்லாம இருக்கிறது கர்த்தருடைய சித்தமே கிடையாது.
அல்ல.
அது கர்த்தர் பிரிப்பேர் பண்ணல. கர்த்தர் எதை பிரிப்பேர் பண்ணி வைத்திருக்கிறாரு தெரியுமாங்க? நல்ல வாழ்க்கை, ஆசீர்வாதமான வாழ்க்கை, பூமி தன் கனியை கொடுக்கிற வாழ்க்கை.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
எஸ்.
எப்படி பாருங்க பாஸ்டர், ரெபேக்காள் போய் யாக்கோபுக்கு சமைக்கிறாங்களா? எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல பாஸ்டர்? யாக்கோபு கூட சமைக்கலங்க, ரெபேக்காள் செய்து கொடுக்கறாங்க, யாக்கோபு கொண்டு போறாரு. இங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, தகப்பன் கேட்கிறாரு இருபதாவது வசனத்துல, அப்பொழுது ஈசாக்கு தன் குமாரனை நோக்கி, என் மகனே, இது உனக்கு இத்தனை சீக்கிரமாய் எப்படி அகப்பட்டது என்றான். எப்படிப்பா இவ்ளோ ஃபாஸ்டா இவ்ளோ குவிக்கா ஒரு காரியத்தை செஞ்ச, எப்படிப்பா இந்த ஆசீர்வாதம் வந்துச்சுன்னு கேட்கும் பொழுது யாக்கோபு சொல்றாரு, எங்க அம்மா சமைச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லல, நான் போய் சமைச்சேன்னு சொல்லல, நான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தப்பான்னு சொல்லல. அவர் சொல்ற பதில் பாருங்களேன், அவன் உம்முடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு நேரிட பண்ணினார் என்றான். ஆமென். சோ இந்த மாசம் கர்த்தர் சில காரியங்களை நேரிட பண்ணும் பொழுது அது தாமதமாய் நடக்காது, குவிக்கான பிளெஸிங்ஸ் உண்டாகும்.
Thank you. Amen. Amen.
ஆமென் சொல்லுங்க, குவிக் பிளெஸிங்ஸ்.
Amen. வேகமான ஆசீர்வாதம்.
ஆமா, பிரிப்பேர்டு பிளெஸிங் மாத்திரம் இல்ல, இந்த கர்த்தர் ரெஸ்ட்ல இருந்து நீங்க சம்பாதிக்க போற பிளெஸிங்க்கு இன்னொரு பேர் வைக்கிறாரு, அது பேர் தான் குவிக் பிளெஸிங்ஸ். ஆமென்.
ஆமென்.
எல்லாம் கமெண்ட் பண்ணுவோமா? Quick blessings, quick blessings, quick blessings.
துரிதமான ஆசீர்வாதம், துரிதமான ஆசீர்வாதம்.
ஆமா, வேதம் சொல்லுகிறது, ஈசா கேக்குறாரு, எப்படிப்பா செஞ்ச? நான் பண்ணலங்க, கர்த்தர் இதை செய்தார். ஆமென். நீங்க நீங்க சொல்லுவீங்க, எப்படி பிரதர் இது உங்களுக்கு நடந்ததுன்னு கேட்டாங்கன்னா நீங்க ஜனங்களுக்கு சொல்லுவீங்க, இது நான் செய்யலப்பா, அவர் செய்தார்.
ஆமென்.
ஆமென்.
ஹalleluya.
உங்க வாயிலிருந்து இந்த வார்த்தை வரணும்ன்றக்காக தான் இந்த ஏழாவது மாசத்தை கர்த்தர் பிரிப்பேர் பண்ணியிருக்கிறாரு.
ரகலபலபலப ஷபரபலபலப. ஆமென் இயேசுவின் நாமத்தில்.
நீங்க சாட்சியாய் நிற்க வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் இந்த ஏழாவது மாதத்தை அவர் உண்டு பண்ணியிருக்கிறார். இது வெறும் செவன்த் மந்த் கிடையாது.
எஸ்.
இந்த மாசம் கர்த்தர் உனக்காக செய்வதை நீ அமர்ந்திருந்து பார்க்க போகிறாய். ஆமென்.
ஆமென்.
Prepared blessings, quick blessings கர்த்தர் இந்த மாதம் உங்க மேல அளவில்லாமல் கொட்ட போகிறார். ஆமென்.
ஆமென். இயேசு
I receive it in the name of Jesus சொல்லுங்க.
இயேசுவின் நாமத்தில் நான் பெற்றுக்கொள்கிறேன்.
ஆமென். இப்படி யாக்கோபு சொல்லும் பொழுது ஈசாக்கு ஆசீர்வதிக்கிறாரு. இந்த இளைப்பாறுதல்ல பெற்றுக்கொள்ற பிளெஸிங்க பாருங்களேன். இருபத்தி எட்டாவது வசனம், ஆதியாகமம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. தேவன் உனக்கு வானத்தின் பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தந்தருளுவாராக.
ஆமென்.
ஆமென். இங்க வேதம் சொல்லுகிறது, நீ போய் விதைப்ப, நீ போய் அறுப்பன்னு சொல்லல. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உனக்கு வானத்தின் பனியை உண்டு பண்ணுவார்.
ஆமென்.
பாஸ்டர், இந்த உலகத்தை உண்டாக்கும் பொழுது வாட்டர் வந்து பனியில தான் வந்துச்சு இல்லைங்களா?
ம்.
நீங்க என்ன சொல்றீங்க பாஸ்டர்?
ஆமா, கர்த்தர் வந்து ஜலத்தை உருவாக்கி அதை பிரிச்சார். அதனால மேல இருந்து அது மிஸ்டா வரும்.
ஆமென், ஆமென், ஆமென். ஆமா, மேல இருந்து மிஸ்டாய் வந்தது பாருங்க. அதனாலதான் ஆதாம் ஏவாளுக்கு அங்க ஒன்றுமே குறைவா இல்ல. எவ்ரி டே மார்னிங் தேவையான அளவு தண்ணியை கர்த்தர் கொடுத்தாரு.
ம்.
பூமி தன் பலனை கொடுத்து கொண்டே இருந்தது. இந்த வருகிற நாட்கள் கர்த்தர் அதை தாங்க செய்வாரு. ஹெவன்லி பிளெஸிங்ஸ் கர்த்தர் ரிலீஸ் பண்ணுவாரு.
ஆமென்.
எவ்ரி டே மார்னிங் ஹெவன்ல இருந்து உங்களுக்கு பிளெஸிங் ரிலீஸ் ஆயிக்கிட்டே இருக்கும். ஆமென்.
எஸ்.
ஃபர்ஸ்ட் சொன்ன ப்ரிப்பேர்டு பிளெஸிங் உண்டாகும். ரெண்டாவது குவிக் பிளெஸிங் உண்டாகும். அடுத்தது நீங்க ரெஸ்ட்ல இருக்கிற இந்த மாதம், அவருடைய இளைப்பாறுதலுக்குள்ளாக இருக்கிற இந்த மாதம் என்ன உண்டாக போகிறதுனா ஹெவன்லி பிளெஸிங்ஸ். ஆமென்.
ஆமென்.
மேல இருந்து கர்த்தர் உங்களுக்கு ரிலீஸ் பண்ண போகிறாரு.
ஆமென்.
கர்த்தர் சொல்றார், வானத்தின் பனகனிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உன்னை ஆசீர்வதிப்பேன். சொல்லுங்க, there will be no place to keep.
Jesus name. இடமே இல்லாத போகிற அளவுக்கு ஆசீர்வதிப்பா.
சத்தமா சொல்லுங்க. ஒருவேளை இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத நிலைமையில இருக்கலாம், ஜீரோல நீங்க இருக்கலாம். ஆனா இந்த மாதம் கர்த்தர் இதை தான் செய்ய போறாரு. சொல்லுங்க, இடமில்லாமல் போக வரைக்கும் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க போகிறார்.
இடமில்லாமல் போக மட்டும் என்னை ஆசீர்வதிக்க போகிறார்.
ஆமா, இங்க வேதம் அதுதான் சொல்லுது. வானத்திலிருந்து பனிய கொட்டுறாரு. அடுத்த லைன் சொல்லுது, பூமி கொழுமையை கொடுத்தது.
கொடுத்து
கொடுக்காம இருக்க முடியாதுங்க. ஏன்னா பிளெஸ்ஸிங் எங்க இருந்து உங்களுக்காக கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது?
பரலோகத்தில்.
பரலோகத்திலிருந்து. Not from any man. ஏதோ மனுஷங்கிட்ட இருந்து பிளெஸ்ஸிங் வரலங்க. இந்த ஏழாவது மாதம் அவரே இறங்கி வர போறாரு, அவரே கொடுக்க போகிறாரு, அவரே கதவை உடைக்க போகிறாரு, அவரே நன்மையை கொண்டு வந்து உன் வீட்டு வாசல்ல வைக்க போகிறாரு.
ஆமாப்பா. ஆமென். ஆமென். ஆமென்.
அதனால பூமி தன் பலனை கொடுத்தே தீர வேண்டும்.
ஆமென்.
உண்டாக்கினவர் வந்து நிற்கிறார்.
எஸ்.
ஆமென் சொல்லுங்க, உண்டாக்கினவர் எனக்காக வந்து நிற்கிறார்.
உண்டாக்கினவர் எனக்காக வந்து நிற்கிறார்.
ஆமென். பூமி பலனை கொடுத்தது. அடுத்தது சொல்றாரு பாஸ்டர், மிகுந்த தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தந்தருளுவாராக. திராட்சை ரசத்தையும் தானியத்தையும் தந்தருளுவாராகன்னு சொல்ல முன்னாடி ஒரு வேர்டை ஆட் பண்றாரு. என்னைக்குமே கர்த்தர் ஒரு பிளெஸிங்க கொடுத்தாருன்னா, கர்த்தர் உங்களை நடத்த ஆரம்பிச்சுட்டாருன்னா எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸ் தான் கொடுப்பாரு.
ஆமென்.
ஆமென். சோ ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர்ட் பிளெஸிங், அடுத்தது குயிக் பிளெஸிங், அடுத்தது ஹெவன்லி பிளெஸிங்ஸ், அடுத்தது Extra blessings. கர்த்தர் இங்க என்ன பண்றாருன்னா மிகுந்த தானியம், ஆமென், மிகுந்த திராட்சை ரசம்.
Yes.
சொல்லுங்க, எக்ஸ்ட்ரா தானியம், extra blessing.
எக்ஸ்ட்ரா தானியம், Extra blessings.
comment பண்ணலாமா? Extra blessing, extra blessing, extra blessing in the name of Jesus.
Amen, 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 amen. இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமாங்க, அப்படிதாங்க நடந்தது.
Yes.
யாக்கோபுடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்க, லாபான் வீட்டுக்கு போறாரு, அங்கேயும் ஆசீர்வாதமா இருக்கிறாரு.
Extra.
எங்க மாத்தி மாத்தி வராரு, அங்கேயும் எல்லா பக்கம் யாக்கோபுக்கு ஆசீர்வாதம்.
Extra.
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவா கர்த்தர் கொடுத்தாரு. ஏன் தெரியுமாங்க? அன்னைக்கு அவரோடு கூட பண்ணின உடன்படிக்கை. சோ இந்த ஏழாவது மாதம் உன்னை கர்த்தர் இளைப்பாறுதல்ல கொண்டு வந்து நாலாவதாக எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸ் கர்த்தர் ரிலீஸ் பண்ண போகிறாரு.
Yes.
இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள்.
Amen.
ஆமென்.
Hallelujah.
சொல்லு சொல்லுங்க, நிறைய பேர் என்ன வந்து சேவிக்க போகிறாங்க.
நிறைய பேர் என்னை சேவிக்க போகிறார்கள்.
கர்த்தர் ஆசீர்வதிச்சா அப்படிதாங்க இருக்கும். ஏன்னா யோசேப்பு ஆசீர்வதிக்கிறாரு, ராஜா முதல் கொண்டு யோசேப்பே என்னை விட்டு போயிடாதன்றாரு. ஈசாக்கு ஆசீர்வதிக்கிறாரு, ராஜா சொல்றாரு நீ மட்டும் தயவு செஞ்சு என்கிட்ட வராத, ஏன்னா நீ என்னை விட பயங்கரமாயிட்டேன்றாரு.
பெரியாள.
ராஜாக்கள் ஆச்சரியப்படுகிற பிளெஸிங்ஸ் கர்த்தர் இந்த ஏழாவது மாதம் இளைப்பாறுதலில் இருக்கிற உனக்கு கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, ஜாதிகள் என்னை சேவிப்பார்கள்.
ஜாதிகள் என்னை சேவிப்பார்கள்.
ஆண்டவரை பத்தி சொல்ல மறந்துடாதீங்க.
ஆமென்.
நிறைய பேர் உங்ககிட்ட வருவாங்க, எப்படி பிரதர் நீங்க சாப்பிடுறீங்க, எப்படி பிரதர் இருக்கிறீங்க, என்னதான் நீங்க பண்றீங்க அப்படின்னு உங்ககிட்ட கேட்பாங்க. கர்த்தரை பத்தி சொல்ல மறந்துடாதீங்க. உனக்காக சமைத்து கொடுக்கிற, உனக்காக இத்தனை ஆசீர்வாதங்களை கொடுக்கிற கர்த்தரை பத்தி ஆத்துமாக்களுக்கு சொல்கிறத மட்டும் இந்த மாசம் விட்டுறாதீங்க.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. அடுத்தது லைன்ல வேதம் சொல்லுகிறது, உன் சகோதரனுக்கு எஜமானனா இருப்பாய். ஆமென்.
ஆமென்.
எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. உன்னோடு கூட பிறந்தவர்களுக்கு, உன்னுடைய ரிலேட்டிவ்ஸுக்கு நீ எஜமானனாக, நீ ஒரு ஓனரா இருக்கும்படியாக கர்த்தர் இந்த ஏழாவது மாசம் he is going to work for you.
Hallelujah.
Amen.
Amen.
அவர் உனக்காக செய்ய போகிறார். சொல்லுங்க, I will be a boss in my family.
I will be a boss in my family.
Comment பண்ணுங்க, I am a boss in my family.
I am a boss in my family.
நிறைய பேர் வந்து இது இப்படி பண்ணலாமாப்பா அப்படின்னு உங்ககிட்ட கேட்டுட்டு சில டெசிஷன்ஸ் எடுக்கிற அளவுக்கு கர்த்தர் உன்னை எஜமானாய் மாற்ற போகிறார்.
உயர்த்தி வச்சிருப்பார். ஆமென்.
இத்தனை நாள் வேலைக்காரனை போல இருந்திருக்கலாம், இத்தனை நாள் தலை குனிந்த நிலைமையில இருந்திருக்கலாம். ஆனா இந்த ஏழாவது மாதம் அவருடைய இளைப்பாறுதலில் இருக்கிறபடியினால், பிரசன்ஸ்ல இருக்கிறபடியினால், you are going to be a boss for your family.
ரபல கலபல ஷபரபலப ரீபல கலபல ரபல கலபல ஷகரபல.
உன்னுடைய குடும்பத்திற்கு நீ எஜமானாய் இருக்க போகிறாய். God's presence நான் ஃபீல் பண்றேன்.
Amen.
கர்த்தர் உன்னை தலையா இருக்கும்படி அழைத்திருக்கிறார். நீ வாளா இருக்கும்படியாக அழைக்கப்படல, கர்த்தர் உன்னை எஜமானாய் இருக்கும்படி அழைத்திருக்கிறார்.
Amen. Yes. Amen.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, I am a boss for my family.
இயேசுவின் நாமம். I am a boss for my family.
Amen. அடுத்தது வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள், உன்னை சபிக்கிறவர்களை சபிக்கப்பட்டவர்களும் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இருப்பார்கள் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தார்.
Yes. ஆசீர்வதித்தார்.
சோ இந்த காலை வேளையில கர்த்தர் உனக்கு ஒரு ஸ்பெஷல் பிளெஸிங்க கொடுக்கிறாரு. உங்களை ஆசீர்வதிக்கிறவங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க.
ஆமென்.
அப்படின்னா வருகிற நாட்கள் அநேக ஜனங்கள், பிரதர் நீங்க நல்லா இருக்க போறீங்க பிரதர், பிரதர் கர்த்தர் உங்களை உயர்த்த போறாரு பிரதர்னு வந்து சும்மா உங்களை பிளஸ் பண்ணிட்டு போக போறாங்க. You going to hear some words. சில பேர் உங்களை கால் பண்ணி சொல்லுவாங்க, "எ- நீங்க நல்லா இருப்பீங்க பிரதர் அப்படின்னு. ஏன் தெரியுமாங்க? கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க போகிறார்.
ஆமென்.
ஹalleluya. சோ இந்த மாதம் ஒரு ஐந்து காரியங்களை கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையில செய்ய போகிறாரு.
Jesus.
முதல் பிரிப்பேர்டு பிளெஸிங் உனக்காக ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வச்சுட்டாரு.
Yes.
இரண்டாவது குயிக் பிளெஸிங்ஸ், குயிக், எல்லாமே குயிக்கா உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இது வரைக்கும் தாமதமா இருந்திருக்கலாம், ஆனா இந்த ஏழாவது மாதம் குயிக் குயிக் குயிக்காய் கர்த்தர் செய்ய போகிறாரு.
Amen.
மூன்றாவதாக கர்த்தர் செய்ய போறது என்னன்னா எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸ் கர்த்தர் கொடுக்க போறாரு. சோ அதிகமா மிகுந்த மிகுந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில கொடுக்க போகிறாரு. நான்காவதாக ஹெவன்லி பிளெஸிங் கர்த்தர் உங்களுக்கு ரிலீஸ் பண்ண போகிறார். இதெல்லாம் இளைப்பாறுதல்ல இருக்கும்போது நடக்கிற காரியங்கள். ஐந்தாவதாக you will be a boss for your generation.
Amen. இயேசு
உன்னுடைய சந்ததிக்கு நீ எஜமானாய் இருக்க போகிறாய்.
Jesus name.
Amen.
Hallelujah.
ஹalleluya.
ஜெபிக்க போகிறோம். கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா.
Yes, thank you Jesus.
இந்த ஆசீர்வாதங்களுக்காக உம்மை துதிக்கிறோம்.
Rika nama shaka laba raba laga raba.
நீர் எங்க வாழ்க்கையில திட்டமிட்டு இருக்கிறீங்கப்பா.
Amen. Amen.
சில நேரத்துல மனுஷங்க எங்க வாழ்க்கையில திட்டமிட்டு இருக்காங்க, பிசாசு என் வாழ்க்கையில திட்டமிட்டு இருக்கு, நாங்க பயந்துகிட்டு இருப்போம்.
Raka laba ba. Yes.
ஆனா இன்னைக்கு நாங்க பாக்குறோம் ஆண்டவரே, நீர் எங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை திட்டமிட்டு இருக்கிறீங்க.
ஆமா ராஜ்.
You have decided to bless us and you have already blessed us.
Already you have planned. Yes.
எங்களை ஏற்கனவே நீங்க ஆசீர்வதித்து விட்டீர்கள். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் மாறியே தான் தீரணும்.
Amen.
இன்னைக்கு இருக்கிற இந்த கடன் மாறியே தான் தீரணும்.
Amen.
இன்னைக்கு இருக்கிற இந்த கண்ணீர் மாறியே தான் தீரணும்.
Shaka laba. தீரணும். ஆ.
இன்னைக்கு இருக்கிற இந்த சந்தேகங்கள், பயங்கள் மாறியே தான் தீரணும்.
மாறியேதான் தீரணும்.
ஏன்னா நாங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டோம் என்று அவர் முடிவு பண்ணிவிட்டார்.
ஆமென்.
ஆமாப்பா, கர்த்தர் செய்ய நினைத்தது தடையே படாது. இந்த கடன் இருந்து வெளியே வந்தே தீருவோம்.
தடைப்படாது. ஹalleluya.
ஏன்னா அது கர்த்தர் செய்ய நினைத்தது.
ஆமென்.
இந்த வியாதியிலிருந்து நாங்க வெளியே வருவோம்.
ஆமென்.
ஏன்னா அது கர்த்தர் செய்ய நினைத்தது.
ஷகா லகா ரபா லபா ரபா.
பரலோகத்திலிருந்து எனக்கு கொடுக்கப்படுகிறது, அது கர்த்தர் செய்ய நினைத்தது.
Yes Jesus.
பூமி தன் கொழுமையை தரும், அது கர்த்தர் நினைத்தது.
Hallelujah. ஆமென்.
ஆமாப்பா, என் மேலாக ஆண்டவரே சோத்திரம், மழையின் வாசனை இல்லாம ஆண்டவரே தோட்டத்தின் வாசனை இல்லாம மந்தையின் வாசனை உள்ளவர்களாக என்னை மாத்துறீங்க.
ஆ ரபா பா பா ஷகா ஷகா லகா ரபா லகா ரபா லகா ரபா பா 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 ஷேலே.
ஏன்னா இது கர்த்தர் செய்ய நினைத்தது. ஆண்டவர் கர்த்தர் செய்ய நினைத்தது தடையே படாது.
Amen. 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 Rabba laga.
எதெல்லாம் எங்க ஜனங்க வாழ்க்கையில நீங்க செய்ய நினைத்தீங்களோ அதை தடைப்படாமல் இந்த ஓய்வுன்ற மாதத்துல அவங்க வாழ்க்கை நீங்க செய்து முடிக்கிறதுக்காக சோத்திரம் பண்ணுகிறோம்.
Yes. Amen. A month of rest. Amen.
நாங்க அமர்ந்திருந்து நீரே தேவன் என்பதை அறிந்து கொள்ள போகிறோம்.
Amen.
எங்க ஜனங்கள் அறிந்து கொள்வார்களாக.
Amen. Amen. Yes.
இந்த மாசம் முழுசும் ஒவ்வொரு நாளும் அற்புதமும் அடையாளமும் வாழ்க்கையில நடந்துடும்படியே நாங்க ஜெபிக்கிறோம்.
Shaka laga raba laga raba laga.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen. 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 Amen.
பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய நினைத்தது ஒரு மனிதனாலே தடுக்க முடியாது.
Amen. Amen.
ஏன்னா வேதம் சொல்லுவது, பரத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்படாவிட்டால் ஒன்றும் அவன் பெற்றுக்கொள்வதில்லை.
பெற்றுக்கொள்ளும்.
கர்த்தர் உங்களுக்கு பரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை கொடுத்துட்டார். ஆமென்.
Yes.
So இந்த இளைப்பாறுதலின் மாதத்துல நீங்க உட்காரக்க போறீங்க, அவர் உங்களுக்காக வேலை செய்ய போகிறார்.
Thank you, Jesus.
ஆமென்.
Amen.
தைரியமா இருங்க. மகிமையான நாட்கள் இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் உங்க வாழ்க்கையில நீங்க மறந்துடவே முடியாத அளவுக்கு மேன்மையான நாட்களா இருக்கும்.
Hallelujah. Hallelujah. Yes.
ஆமென்.
Amen. Amen.
நாளை காலை இதே பதினொன்றரை மணிக்கு லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிருங்க. B to B family YouTube பேஜ்ல, ஃபேஸ்புக் பேஜ்ல வந்து ஜாயின் பண்ணிருங்க.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென்.
Hallelujah.
You are blessed.
Amen. You're blessed.
Bye bye.